ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஹெல்த்தியான வெஜ்ஜு பர்கர் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே நீங்கள் எப்படி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு. உங்களுக்கு ஃபேவரட்டான வெஜிடபிள்ஸை பார்த்தீங்கன்னா இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கட்லெட் செய்கிறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து மசிச்சு வச்சுக்கோங்க. அதில் சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கிறிஸ்பினஸ்க்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கொஞ்சோண்டு ரவை கூட ஆட் பண்ணிக்கலாம். கொல கொலப்பாக இருந்துச்சுன்னா பொட்டுக்கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அதை கட்லெட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பன்னை பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் பண்ணி அதை நெய் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லேயர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். லேயர் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச கே சாசஸ் எது வேணாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் மயோனஸ் ஆட் பண்ணால் கூட ஓகே, சூப்பராக தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சில்லி ஃப்ளேக்ஸும் டொமேட்டோ கெச்சப் மட்டும் தான் யூஸ் பண்ணேன், வேறு எதுவும் ஆட் பண்ணலை. இது ரெண்டுமே வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்று பீஸா, பர்கர் கூட நம்ம வந்து மைதா வச்சு தான் செய்யணும், இல்லை வந்து அந்தந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் செய்யணும்னு கிடையாது. குழந்தைங்களுக்கு அதே சாயலில் நம்ம ஹெல்த்தியாகவும் கூட செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye bye, see you.